தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை. தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்ற தில்லை. இரவு பகல் இடைவிடா ஏக ரசபக்தி, இன்ப வரும் ஆனந்தம் பொங்கி வரும் பக்தி. இரவு பகல் இடைவிடா ஏக ரசபக்தி, இன்பமுறும் ஆனந்தம் பொங்கி வரும் பக்தி. பரவி வரும் அவன் அருகில் அணிமாதி சித்தி, பணிந்து வந்து சிற்றம்பலத்தை வலம் சுற்றி. பரவி வரும் அவன் அருகில் அணிமாதி சித்தி, பணிந்து வந்து சிற்றம்பலத்தை வலம் சுற்றி. சொப்பனம் கொண்டு இவ்வுலகில் தோன்றி வரும் வேதம், சொன்னதது நீ என்ற படியாகும் போதம். சொப்பனம் கொண்டு இவ்வுலகில் தோன்றி வரும் வேதம், சொன்னதது நீ என்ற படியாகும் போதம். அற்புத மிருதங்கமது தாளமொரு கீதம், அற்புத மிருதங்கமது தாளமொரு கீதம். அனைவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம், அனைவரதம் திருநடனம் ஆடி வரும் பாதம். அல்லும் பகல் ஓயாது அடியவர்கள் கோஷ்டி, அரகரா என்ற அமிர்தவானவரை போற்றி. அல்லும் பகல் ஓயாது அடியவர்கள் கோஷ்டி, அரகரா என்ற அமிர்தவானவரை போற்றி. தில்லை வாழந்தனர்கள் கையெடுத்து கூப்பி, தில்லை வாழந்தனர்கள் கையெடுத்து கூப்பி, சிக்கனவே துறை திறந்து பரவடியை காட்டி, சிக்கனவே திரை திறந்து பரவடியை காட்டி. நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி, நல்ல திருச்சாந்துணையும் அம்பிகையை போற்றி. நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை மலர் சாற்றி, நல்ல திருச்சாந்துணையும் அம்பிகையை போற்றி. குஞ்சித பாதம் தனது மனதில் உருவேற்றி, குஞ்சித பாதம் தனது மனதில் உருவேற்றி. கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி, கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி, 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 நடராஜமூர்த்தி.
இன்றைக்கி வந்து நடராஜர் அபிடேகம் இல்லைங்களா? எல்லா தலத்துலேயும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இன்றைக்கி சித்திரை திருவோணம் நட்சத்திரம். இது வந்து சிதம்பரத்தோட பாடல் பெற்ற தலங்களில் ரெண்டாவது தலமாக வரும். சிதம்பரத்தோட துணை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க திருவேட்களம். இது வந்து அருள்மிகு நல்லநாயகி உடனமர் பாசுபதேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம எம்பெருமான் பாசுபதேஸ்வரர், நல்லநாயகி அம்மன் மற்றும் வந்து நடராஜருக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. தீபாரதனை அத்துணை நிகழ்வையும் நம்ம இன்றைக்கி முதல் பதிவாக பார்க்கலாம். அடுத்தது சிதம்பரம் பதிவு பார்க்கலாம்.
இன்றைய பதிவில் வந்து நம்ம 4 திருக்கோயில்கள் பார்க்குறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு யாகசாலை பூஜை, அதாவது கலசம் வச்சு யாகசாலை பூஜை வந்து அற்புதமாக, அதாவது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக யாகம் பண்ணி கலச பூஜை பண்ணது சிதம்பரம் கோவிலில். அதுக்கப்புறம் அபிடேகம் நம்ம பார்க்குறது வந்து தவத்துறை அப்படிங்கிற லால்குடி திருக்கோவில். அதுக்கப்புறம் வந்து அலங்காரம் பண்ண உடனேயே தீபாரதனை பார்க்குறது வந்து திருநல்லம் கோனேரி ராஜபுரம். அதுக்கப்புறம் அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் சாயந்தரம் மாலையில் தீபாரதனையோடு எடுத்தது திருவேட்களம் கோவில். இப்படி வந்து நம்ம 4 திருக்கோவில்களை 4 பூஜை தனித்தனியாக சிதம்பரம் கோவில் பிரசாதத்தோட தயிர்சாதம் பிரசாதத்தோட ரொம்ப அற்புதமாக இன்றைக்கி வந்து நம்ம இந்த 4 கோவில்களோட பதிவு நேற்று நடைபெற்ற அந்த நடராஜர் அபிடேக பூஜையை பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். திருவேட்களம், அதாவது சிதம்பரத்தோட பிணை கோயில் இது. திருவேட்களம்ங்கிறது அருள்மிகு பாசுபதேஸ்வரர் உடனமர் நல்ல நாயக்கி அம்மன். அப்புறம் இங்கே தான் வந்து நம்ம நடராஜர் அபிஷேகம் காலையிலே முடிஞ்சிருச்சு. நடராஜர் தீபாரதனையும் தரிசித்தோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சர்வபூதானாம் பிரம்மாதிபத பிரம்மணோதிபதே சதாசிவோ ஆனந்த நடராஜமூர்த்தே நமக. ஓம் கௌரி விபாலிதாரக்ஷக்தே பதே திபதேசாய திருபதேஷ்டாபதே நமக. புருஷ சகசிராட்சர ரமியோமன சிவகாமி அம்பிகாய நமக. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. கௌரி விபாலிதாரக்ஷக்தே பதே திபதேசாய திருபதேஷ்டாபதே நமக. புருஷ சகசிராட்சர ரமியோமன நல்லநாயகி சகுணா பரமேஸ்வரி நமோ நமக.
வணக்கம். நம்ம இப்போ பார்த்த இந்த 3 தரிசனம் வந்து சிதம்பரம் நடராஜர் கோவில் பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம இந்த நடராஜர் அபிஷேகம் பார்க்கலாம். கோவில் தரிசனம். இருக்கிறது வந்து கிழக்கு கோபுர வாசல். கிழக்கு கோபுர வாசலில் முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணலாம். விநாயகர் தரிசனம் பண்ணுறோம். இங்கே 2 விநாயகர் இருக்காங்க. இங்கே ஒரு விநாயகர் இருக்காங்க. விநாயகர் ரெட்டை விநாயகர் இருக்காங்க இங்கே. அடுத்தது முருகனை தரிசனம் பண்ணலாம்.
முருகன் கோவில் பாருங்க, சுப்பிரமணியர் கோபுரம். இது யார் வந்ததுன்னா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் வந்த வழியில் இப்போ நம்ம வந்திருக்கோம். கிழக்கு கோபுர வாசல் அருமையாக தயாராகிட்டு இருக்கு பாருங்க. சிதம்பரம் எப்படி பாருங்க, ஜெகஜோதியா இருக்கு. எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. நடராஜர் அபிடேகம் பார்க்கலாம். கலசம் அபிஷேகம் பண்றாங்க. கலசாபிஷேகம்லாம் வச்சு செஞ்சு இப்போ பூர்ணாகுதி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நடராஜர் அபிஷேகம் வந்து நடக்கும்.
சிதம்பரத்தில் கலசநீர் அபிஷேகம், அப்புறம் விபூதி அபிஷேகம், தீபார்த்தனை எல்லாம் பார்த்துட்டு அற்புதமாக தயிர் சாதம் பிரசாதம் நீங்களும் சாப்பிடுங்க. அபிஷேகம்லாம் சாமியை எடுக்கக்கூடாதுங்கிறதுனால எடுக்கலை. மானசீகமாக நான் பெற்ற அருளை நீங்களும் அனுபவிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குங்கிலியம் போடும் அடியார் பாருங்க, எவ்வளோ கூட்டம். எவ்வளோ கூட்டம் பாருங்க. சிவாய.